பல்லியுடைய சப்தம் கேட்கும்பொழுது நல்லது நடக்கும் அப்படிங்கிறது. நாயோடைய அழுகுரல் கேட்கும்பொழுது இல்ல, இதெல்லாம் ஒரு அபத்தமான ஒரு சகுனமா பார்க்கிறது. இதெல்லாம் எப்படி இல்ல இதை எப்படி எடுத்துக்கலாம்?
நம்ம பார்க்கக்கூடிய சகுனம் மற்றவங்களோட மனசை புண்படுத்தாம மற்றவங்கள நோகடிக்காம நம்ம சகுனம் பார்க்குறோம் அப்படின்னா அது தப்பு இல்லைம்மா.
ம்.
அப்ப இந்த பூனை குறுக்க போச்சுன்னா நம்ம போகலாமா வேண்டாமா அப்படின்னா, பொதுவா இந்த நாய் அழறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தீய சக்திகள் எல்லாம் கண்ணுக்கு தெரியும் அப்படின்றது உண்மை.
ஓகே.
சுபகாரியத்துக்கு போகும்போதுமா காகம் அட்டங்கட்டி அட்டங்கட்டி பறக்கும்.
ம்.
இந்த நீ போற வேலை வந்து சரியா நடக்காது அப்படின்றது காகம் நம்மளுக்கு சொல்லக்கூடிய விஷயம். பல்லினோட வாக்கு சத்திய வாக்கு, அது நடந்துரும், அது உண்மைமா.
ஓகே. ம்.
அதே மாதிரி மீன் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக தான் பாவிக்கப்படுது.
ம்.
நம்ம வெளியே போகிறோம், ஒரு பசு கண்ணோட இருக்கு, அது அதிர்ஷ்டத்தின் அடையாளம். நம்ம வெளியே ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறோம், மணி கோயில் மணி அடிக்குது, அது அதிர்ஷ்டத்தின் அடையாளம். நம்பிக்கைகள் எப்போ வந்து சாஸ்திரபூர்வமாகவும் அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், விஞ்ஞான பூர்வமாகவும் ஒத்துக்கிற மாதிரி இருக்கும், அப்போ நம்ம அதை ஏற்றுக்கலாம் இல்லைங்களா?
ம். நிச்சயமா. டேக் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் டாக்டர் தீபா அருளாளன். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், பொதுவாக நல்ல காரியங்களுக்கு போகும்பொழுது பார்த்து பார்த்து போவாங்க, நேரம் காலம் பார்ப்பாங்க, சகுனம் சரியா இருக்கான்னு பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்த்தாலுமே ஒரு புறம் வந்து பூனை குறுக்குல போச்சுன்னா சகுனம் சரியில்லைன்னு சொல்றது, பல்லியுடைய சப்தம் கேட்கும்பொழுது நல்லது நடக்கும் அப்படிங்கிறது, நாயோடைய அழுகுரல் கேட்கும்பொழுது இல்ல, இதெல்லாம் ஒரு அபத்தமான ஒரு சகுனமா பார்க்கிறது. இதெல்லாம் எப்படி இல்லை இதை எப்படி எடுத்துக்கலாம்?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சகுனம் வந்து மொத்தமே அபத்தமா அப்படின்னா கிடையாது.
ஓகே.
நம்ம பார்க்கக்கூடிய சகுனம் மற்றவங்களோட மனசை புண்படுத்தாம மற்றவங்கள நோகடிக்காம நம்ம சகுனம் பார்க்குறோம் அப்படின்னா அது தப்பு இல்லைம்மா.
ம்.
உதாரணத்துக்கு யாராவது வந்து கணவனை இழந்தவங்க வந்தாங்கன்னா அவங்கள பார்த்து அவங்க வந்து கணவனை இழந்தவங்க அவங்க முன்னாடி போகக்கூடாது அப்படின்னு பார்த்த க்ஷணத்துல உள்ள வருவாங்க, அது பெருத்த பாவம்.
ம்.
நீ நல்ல காரியத்துக்கே போனா கூட ஒருத்தவங்க மனசை கஷ்டப்படுத்திட்டு காயப்படுத்திட்டு போற அந்த மாதிரி செய்யக்கூடாது, புரியுதுங்களா?
ம்.
அப்ப இந்த பூனை குறுக்க போச்சுன்னா நம்ம போகலாமா வேண்டாமா அப்படின்னா, அம்மா மனுஷங்களை விட எல்லா ஜந்துக்களும் மிருகங்களும் நல்லது அப்படின்னு தாம்மா சொல்லணும் இல்லைங்களா?
ம்.
யாரும் வந்து எந்த பூனையும் மற்றவங்களோடத வந்து திருடல, மற்றவங்களோட காசுக்கு ஆசைப்படல, மற்றவங்களை வந்து காயப்படுத்தலை, மற்றவங்கள மண்ணு கீழே போட்டு புதைக்கல. அப்ப நம்ம எல்லாமே செய்கிறோம். அப்ப நம்ம நல்லவங்களா பூனை நல்லதான்னு பார்த்தா நம்மளை விட பூனை எவ்வளவோ நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
பூனை.
ஆனா பெரியவங்க சொல்றது உண்டு, பொதுவாக பூனை போகும்போது நம்மளுக்கு கொஞ்சம் இடையூறு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம பெருசா யோசிக்க வேண்டாம்.
ம்.
நம்ம மதத்துல அப்படின்னு நினைக்கிறோம். ஒரு சில மதத்துல நாய் வளர்க்கக்கூடாது, பூனை தான். இப்ப இஸ்லாமியர் மதம் வந்து பூனையை தான் வளர்ப்பாங்க, அவங்க நாயை வளர்க்க மாட்டாங்க.
ஆ.
ஏன்னா நபிகள் நாயகம் சொல்லியிருப்பாரு, அதனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பூனையை தான் வளர்ப்பாங்க. நம்ம நாயை தான் வளர்ப்போம், பூனையை வளர்க்க மாட்டோம். உண்மை என்ன அப்படின்னா, பூனை குறுக்க போனாலும் தப்பு இல்லை. நீ பூனை குறுக்க போகுது அப்படின்னா கூட உன் குலதெய்வத்தை ஒரு முறை நினைச்சுக்கோ, உனக்கு மனசுல அப்படி வந்து விதைச்சிட்டு இருக்காங்க.
ம்.
அப்ப பூனை குறுக்க போகுதுன்னா தடங்கள் வரும் அப்படின்றது இப்ப சின்ன பிள்ளைங்களுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா அது மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
ஆமா.
அப்ப அந்த மாதிரி குறுக்க போகுது அப்படின்னா ஒரு க்ஷணம் உன்னோட குலதெய்வத்தை வேண்டிக்கோ. உன் மனசுல பதிஞ்சதுனால உண்மையா அதனோட இம்பாக்ட் கிடையாது.
ம்.
ஒரு க்ஷணம் உன்னோட குலதெய்வத்தை வேண்டிட்டு நீ பாட்டுன்னு உன் வேலையை பார்த்துன்னு போ. இது மொதல் விஷயம். ரெண்டாவது, நாய் அழுது, அதை பத்தி நீங்க கேட்டீங்க. பொதுவா இந்த நாய் அழறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு தீய சக்திகள் எல்லாம் கண்ணுக்கு தெரியும் அப்படின்றது உண்மை.
ஓகே.
சில சமயம் நம்ம வந்து பார்ப்போம், நம்ம பாட்டுன்னு நைட்டு வந்து இப்போ இந்த மார்கழி மாசத்துலலாம் நிறைய பேர் அனுபவிச்சிருப்போம்.
ம்.
மார்கழி மாதம் விடியற் காலையில் ஒரு 3 மணிக்கு கோலம் போட்டோம்னா நம்ம கோலம் போட்டிருப்போம், எங்கேயோ சந்தில் போட்டு ஊன்னு ஊளையிடும். அது என்னன்னா அவங்க கண்ணுக்கு சில ஆத்மாக்கள் தெரியும், பூத பிரேத பிசாசங்கள் தெரியும்.
ம்.
அதனால அவங்க ஊளையிடுறாங்க. அப்போ அவங்க ஊளையிட்டா கெட்ட சகுனம் அப்படின்றது இல்லை. ஆனால் ஒரே வீட்டையே பார்த்து ஒரு சில நேரம் அந்த குழந்தைங்க ஊளையிட்டுட்டே இருக்கும். அந்த அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மாதிரி ஒரு 3 நாள் அந்த குழந்தைங்க 2 நாள் ஊளையிட்டுட்டே இருக்கும். 4வது நாள் அந்த வீட்டில் ஒரு இறப்பு அப்படின்றது நடக்கும்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அதுங்களுக்கு தெரியும்.
அதுக்கு முன்னாடியே கணிக்குது.
ஏன்னாமா யம தூதர்கள் வந்து போகிறது நம்மளால தெரியாது, அந்த குழந்தைங்க கண்ணுக்கு அது தெரியும்.
ம்.
அதனால அந்த குழந்தைங்க அந்த வீட்டை பார்த்து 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 ஊளையிடும். இது நம்ம வந்து இது வந்து ஒத்தே ஆகணும், ஒத்துட்டே ஆகணும். இது சாஸ்திரபூர்வமாக உண்மையும் கூட. அது ஊளையிடுதுன்னா நம்ம அந்த வேலையை செய்யக்கூடாது அப்படின்றது கிடையாது.
ஓகே.
ஆனால் இந்த மாதிரி அந்த குழந்தைங்க ஊளையிட்டுட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்துல ஏதோ ஒரு அசம்பாவிதம், ஒரு ரொம்ப வயதானவங்க இருப்பாங்க.
ம்.
அம்மா எப்படி பிறப்பு அப்படின்றது ஒரு யதார்த்தமான உண்மையோ நம்ம ஏற்றுக்கணுமோ அதே மாதிரி இறப்பு அப்படின்றது ஒரு யதார்த்தமான உண்மை. பிறந்தவங்க எல்லாருமே இந்த பூமியில தங்கிட முடியாது. வயோதிகம், வயதானவங்க ரொம்ப ஒரு 80 வயசு 90 வயசு ரொம்ப நாள் நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, அவங்க இறக்குறாங்க அப்படின்னா அது சாதாரண விஷயம் தானே இல்லைங்களா? ரொம்ப இளம் வயசு இறக்குனா தான் நம்மளுக்கு மனசு பதைக்கும், ஐயோ சின்ன வயசு வாழ வேண்டிய வயசு போயிடுச்சு அப்படின்னு.
நிச்சயமா.
அதை மாதிரிலாம் நானே நிதர்சனமாக பார்த்துருக்கேம்மா, நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு வீட்டில் இறப்பு வருது, ஒரு வீட்டில் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது, ஏதோ ஒரு கெட்டது நடக்க போகுது அப்படின்னா அந்த குழந்தைங்க அந்த வீட்டை வந்து பார்த்துட்டே இருப்பாங்க, பார்த்துட்டு ஊளையிட்டுட்டே இருப்பாங்க.
ம்.
அது வந்து பாருங்க, ஒரு தீய சக்தி அந்த வீட்டில் நடமாடுது அப்படின்னாலும் இந்த குழந்தைங்களுக்கு தெரியும்.
ம்.
அந்த வந்து பாருங்க, இந்த தெருநாய்கள் தான் அந்த குழந்தைங்க அந்த வீட்டை பார்த்து ஊளையிட்டுட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க அந்த மாதிரி ஊளையிடும்போது நம்ம அந்த போகக்கூடிய நம்ம செய்யக்கூடிய வேலையை போய் செய்யக்கூடாது அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஏதோ ஒன்று எந்த வீட்டை பார்த்து இது பண்ணுறாங்களோ அங்கே வந்து ஏதோ பிரச்சனை நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அந்த வீட்டில் இருக்கவங்க கொஞ்சம் இறை வழிபாடு பண்ணிக்கணும், குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கணும்.
ம்.
ஒரு எளிமையான விஷயம், அவ்வளோதான்.
ஒரு எச்சரிக்கை மாரி. ஆ.
எச்சரிக்கையாக வச்சு நம்ம வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த நம்ம எங்கன்னா ஒரு நல்ல சுபகாரியத்துக்கு போகும்போதுமா காகம் அட்டங்கட்டி அட்டங்கட்டி பறக்கும்.
ம்.
இது வந்து பெரியவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்போ நானே சின்ன வயசுலலாம் பார்த்துருக்கேன். இப்போ எங்கள் பாட்டிலாம் எங்கேயோ ஒரு நல்ல விசேஷத்துக்கு போகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ விவசாயம் தான் அப்போ நிறைய தொழில்மா அவங்களுக்கு. அந்த மூட்டையெல்லாம் வந்து சந்தையில் கொண்டு போய் வியாபாரம் பண்ணுறதுக்கு நிறைய மூட்டை இருக்கும் இல்லைங்களா, லாரி ஏற்றுவாங்க. அந்த லாரி போகிறதுக்கு முன்னாடி காகம் அட்டை கட்டி அட்டை கட்டி பறக்குது அப்படின்னா இப்போ நம்ம போனால் காகம் குறுக்க குறுக்க வந்து பறக்கும், அதை தான் அட்டை கட்டி பறக்குது அப்படிம்பாங்க.
ம். ஓகே.
அப்போ அந்த வேலையை செய்ய மாட்டாங்க.
ஓகே.
அது வந்து ஒரு ஏதோ ஒரு நம்மளுக்கு உணர்த்தும் அறிகுறிமா, போக வேண்டாம், நல்ல ரேட்டு போகாது, இந்த நீ போகிற வேலை வந்து சரியாக நடக்காது அப்படின்றது காகம் நம்மளுக்கு சொல்லக்கூடிய விஷயம்.
ம்.
அதை நம்ம ஏற்றுட்டு தான் ஆகணும்.
ஓகே.
இது வந்து உண்மை, பெரியவங்க சொல்கிறது உண்மை. அதே மாதிரி நம்ம ஒரு விஷயம் நடக்கிறோம், இது செஞ்சால் நல்லா இருக்கும்பா, இது செஞ்சுடு, இது நடந்துருமான்னு தெரியலையே ஈசா அப்படின்னு நம்ம வேண்டும்னு வச்சுக்கோங்களேன், பல்லி கத்தும், அந்த விஷயம் நடந்துரும்.
ம்.
பல்லினோட வாக்கு சத்திய வாக்கு, அது நடந்துரும், அது உண்மைமா.
ஓகே.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்க தான் செய்யுது.
ம்.
இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஆந்தையை பார்த்துட்டு போகக்கூடாது அப்படிம்பாங்க.
ம்.
ஆந்தையை பார்த்துட்டு தாராளமாக போகலாம். ஏன்னா அதிர்ஷ்ட தேவி, அதிர்ஷ்ட மகாலட்சுமி கையில் ஆந்தையோட தான் இருப்பாள்.
ஓகே.
யானன் சுவாமிகள் வடிவமைச்சிருப்பாரு. மகாலட்சுமி, அதிர்ஷ்ட மகாலட்சுமி தாயார் ஆந்தையோட தான் காட்சி கொடுப்பா. அப்போ ஆந்தை பார்த்துட்டு போகக்கூடாது அப்படின்றது தப்பான கருத்து. ஆந்தை ஒரு அதிர்ஷ்டத்தினோட அடையாளமாக தான் பாவிக்கப்படுது. அதே மாதிரி மீன் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக தான் பாவிக்கப்படுது.
ம்.
நம்ம வெளியே போகிறோம், ஒரு பசு கண்ணோட இருக்கு, அது அதிர்ஷ்டத்தின் அடையாளம். நம்ம வெளியே ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறோம், மணி, கோயில் மணி அடிக்குது, அது அதிர்ஷ்டத்தின் அடையாளம். நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறோம், ஒரு பொண்ணு தண்ணியோட வருது, அது அதிர்ஷ்டத்தின் அடையாளம். எருமை வருது, அது அதிர்ஷ்டத்தின் அடையாளமா, அது ஒரு ஜீவன், அது நம்ம பெருசாக கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை, அது பாட்டுன்னு அது போகுது.
ம்.
குதிரை வருது, தாராளமாக போகலாம். எருமை வந்தாலும் நீ போகக்கூடாது அப்படின்ற அவசியம் இது இல்லை. எருமை வருது, தாராளமாக போகலாம். எருமை உன்னை முட்டை வருது, அந்த மாதிரி பிரச்சனை பண்ணுது அப்படின்னா தான் நீ போகக்கூடாது.
ம்.
அந்த குழந்தை அது பாட்டுன்னு போகுதுன்னா நம்ம பாட்டு நம்ம போகலாம். புரியுதுங்களா? இப்போ இந்த மாதிரி நிறைய வாத்து வருது, குருவிகள் நிறைய பறக்குது, மைனா வருது, குயில் வந்து நம்மளை சுற்றி பறக்குது. அதெல்லாம் எதுவுமே நம்ம யோசிக்கணுன்ற அவசியமே இல்லைம்மா. நம்ம மனசில் பூனை ஃபிக்ஸ் ஆயிட்டதுனால உங்கள் குலதெய்வத்தை ஒரு முறை கும்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அதே மாதிரிமா ஒரு சிலர் வந்து பாருங்க, ஒரு சில லேடிஸ் இருப்பாங்க, அவங்க எதிர்க்க வந்தால் ஒரு சில வேலை நடக்காது அப்படின்றத நம்ம நிதர்சனமாக கண்டுபிடிச்சிருப்போம் இல்லைங்களா?
ம். ம்.
அவங்களுக்கு நம்ம குடும்பத்தை பார்த்தா சுத்தமாக ஆகவே ஆகாது இருக்கலாம், நம்ம குடும்பம் கெட்டு போகணும் நிறைய விஷயம் செய்யக்கூடியவங்களா இருக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு யாராவது தோணுச்சு அப்படின்னா அவங்க வராங்க அப்படின்னா கடைக்கு போயிட்டு வரேன், அவங்களுக்கு மனசு நோகிற மாதிரி நம்ம திரும்பி வந்துடக்கூடாது. என்னம்மா நல்லா இருக்கியா, ஏன் எங்கக்கா வெளில கிளம்பிட்ட அப்படின்னு அவங்க கண்டிப்பாக கேட்பாங்க.
ம்.
கடைக்கு போகிறோம்மா, கடைக்கு போயிட்டு வீட்டில் பருப்பு இல்லை கொஞ்சம் வாங்கிட்டு வரலான்னு போகிறேன், இல்லை குழந்தைக்கு வந்து பிஸ்கெட் வாங்கிட்டு வரலான்னு போகிறேன், அப்படி ஏதாவது சொல்லிட்டு அவங்க மனசையும் நம்ம கஷ்டப்படுத்தாமல் உங்கள் மனசில் ஸ்ட்ராங்காக அவங்கள பற்றி ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, அவங்க வந்து நம்மளுக்கு வந்து கெடுப்பாங்க, அவங்க வந்தால் நம்மளுக்கு நடக்காது அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட எண்ணங்களே நம்மளுக்கு வேலை செய்யும்.
ஓகே.
அப்போ நம்ம என்ன பண்ணலாம், உன் மனசில் வந்து அது வந்து ஆழமாக பதிஞ்சிடுச்சு, அதுக்கு மேலே நீ வந்து அதை ரொம்ப ஆழமாக நம்புற, அப்போ அவங்க மனசு கஷ்டப்படுத்தாமல் நீ போயிட்டு கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் அவங்க இருக்காங்களா இல்லையான்னு பார்த்து நீ போகலாம். ரொம்ப எளிமையான விஷயமா.
ஓகே. ஒரு சீரியஸான கான்வர்சேஷன் நடந்துட்டு இருக்கிறப்போ தும்முனா இதுவுமே ஒரு சகுனம் அப்படின்னு, அது நிஜமா?
அதெல்லாம் உண்மை கிடையாதும்மா.
<chuckles>
அம்மா இந்த விக்கல், தும்மல், இருமல், நல்லது கெட்டது இதெல்லாம் சொல்லி வர்றது இல்லைம்மா. இதுக்கெல்லாம் சகுனம் பார்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லைம்மா. பொதுவாக ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின் போது பவுலி, அந்த கௌளி கத்துது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, இந்த பல்லி கத்துது, அது வந்து நம்ம பார்க்கலாம், தப்பே இல்லை, அது பார்க்கலாம்.
ஓகே.
அந்த கௌளி சாஸ்திரம் அப்படின்னே ஒன்று இருக்குது.
ம்.
சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பார்க்கணுன்ற அவசியமே இல்லைம்மா. இதை நம்மளோட மூட நம்பிக்கைகளை நம்ம நிறைய வளர்த்துக்கூடாது. நம்ம நம்பிக்கைகள் எப்போ வந்து சாஸ்திரபூர்வமாகவும் அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், விஞ்ஞான பூர்வமாகவும் ஒத்துக்கிற மாதிரி இருக்கும், அப்போ நம்ம அதை ஏற்றுக்கலாம் இல்லைங்களா?
ம். நிச்சயமா. ரொம்பவே நன்றி மேம். ஏன்னா இந்த சகுனத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளையும், அறிவியல் உண்மைகளையும் ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.